தளபதியின் மாநாடாகவே மாறிய திருமண விழா. கழுத்தில் துண்டை போட்டபடி தளபதி கச்சேரி பாடலுக்கு அசத்தல் நடனம். தமிழ் சினிமாவிலேயே அதிக ரசிகர் பட்டாளத்தை வைத்திருப்பவர்தான் தலைவர் விஜய். தற்போது அவர் தனது கரியரின் உச்சத்தையே விட்டு மக்களுக்காக அரசியலில் களமிறங்கியுள்ளார். அவரது ரசிகர்கள் இன்று தொண்டர்களாக மாறி அவருக்கு பக்கபலமாக நிற்கின்றனர். தமிழ்நாட்டு அரசியலில் மாற்றத்தை விரும்பும் மக்களும் திமுக ஆட்சியின் மேல் அதிருப்தியில் இருக்கும் மக்களும் தலைவர் விஜயை தான் நம்பி இருக்கின்றனர். தலைவர் விஜயின் அரசியல் வருகைக்கு பின்னர் தான் இளைஞர்களுக்கு அரசியல் மேல் ஆர்வம் ஏற்பட்டுள்ளது. தற்போது எங்கு பார்த்தாலும் இளைஞர்கள் அரசியலை குறித்து பேசுவதையே பார்க்க முடிகிறது. அதோடு இளைஞர்கள் தலைவர் விஜய்க்கு கொடுக்கும் ஆதரவை வெளிப்படையாகவே காட்டி வருகின்றனர். மாணவர்கள் கல்லூரிகளிலும் இளைஞர்கள் பணிபுரியும் நிறுவனங்களிலும் எந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அங்கே தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டபடி கட்சி பாடலுக்கு நடனமாடி வைப் செய்து வருகின்றனர். தற்போது இளைஞர்கள் தங்கள் திருமணங்களையே தமிழக வெற்றி கழக மாநாட்டை போலதான் கொண்டாடுகின்றனர். தமிழக வெற்றி கழக கொடியை பரிசளிப்பது, விசிலை பரிசளிப்பது, விசிலை ஊதி கொண்டாடுவது, தமிழக வெற்றி கழக துண்டை மாலையாக அணிந்து கொள்வது என தமிழக வெற்றி கழகத்தை நினைவுபடுத்தாத திருமணங்களை பார்ப்பதே அரிது. அந்த அளவுக்கு அனைத்து மக்களிடமும் பிரபலமாகி உள்ளது தளபதியின் தமிழக வெற்றி கழகம். அந்த வரிசையில் அண்மையில் நடைபெற்ற ஒரு திருமண நிகழ்வில் திருமண ஜோடிகளுடன் அவர்களது நண்பர்களும் கழுத்தில் தமிழக வெற்றி கழக துண்டை அணிந்தபடி தளபதி கச்சேரி பாடலுக்கு நடனமாடி வைப் செய்துள்ளனர். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் தீயாக பரவி வருகிறது.